உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய Capsicum foods சேனலில் நாம் பார்க்க போகிற சமையல் வந்து கீரை குழம்பு. அதாவது முருங்கைக்கீரை. இந்த முருங்கைக்கீரையை வச்சு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு புளிக்குழம்பு தான். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது, ரொம்ப ரொம்ப சத்து கொடுக்கக்கூடியது, சுவையானது. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளியை கரைச்சி இந்த மாதிரி வச்சுங்க. 100 கிராம் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் தான் இந்த குழம்புக்கு ரொம்ப ரொம்ப ருசியாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். பெரிய தக்காளி 2, ஒரு 10 கொத்து murungakeerai, 2 பச்சை மிளகா, 2.5 ஸ்பூனு வீட்டு குழம்பு மிளகாத்தூள் பயன்படுத்துங்க. ஒரு ஸ்பூனு வெந்தயம், தேவையான அளவுக்கு எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு. இந்த புளி தண்ணியில் நம்ம இந்த வெட்டி வச்சுருக்க தக்காளியை போட்டுக்கணும். அது கூடவே இந்த 2.5 ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள், வீட்டு குழம்பு மிளகாத்தூள் அதையும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கரைச்சி விட்டுக்கணும். அந்த தக்காளிலாம் நல்லா கரைச்சி விட்டுக்கணும். அப்போ தான் குழம்பு ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். கரைச்சிட்டேன். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஆயிடுச்சு. நம்ம இப்போ இதில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம வெந்தயத்தை போட்டுக்கலாம். வெங்காயத்தை இதில் போட்டுக்கலாம். பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். ரெண்டும் நல்லா எண்ணெயில் வதங்கணும். இந்த நேரத்தில் நம்ம கூட்டி குழப்பி வச்சுருக்க இந்த புளி கரைச்சல் எல்லாத்தையும் சேர்த்து இதில் ஊற்றிடலாம். இந்த நேரத்தில் நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுங்க. ரொம்ப ஆரம்பத்திலே உப்பு அதிகமாக போட்டுற வேண்டாம். இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு குழம்பு. ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம செய்யக்கூடிய ஒரு குழம்பு தான் இது. எங்கேயாவது வேலைக்கு போகணுன்னு அவசரத்தில் வேலைக்கு போகணுன்னு நினைக்கிறவங்க சரு சரு சருன்னு வச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஒரு ஈஸியான மெத்தடு, டைம் அவ்வளோ சேவ் ஆகும்.
குழம்ப நல்லா கொதிக்க விடணும். இதில் நம்ம வந்து கருவேப்பிலெலாம் ஏன் போடலன்னா, கருவேப்பிலை போடும்போது இந்த முருங்கைக்கீரையோட வாசனை எடுத்துரும். அதனால நம்ம கருவேப்பிலையை போடல. இப்போ நம்ம குழம்ப மூடி கொதி வர வரலையும் வெயிட் பண்ணலாம். நம்ம மூடியை திறந்து பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதி வந்துட்டு, இப்போ இது நீங்கள் சிலிண்டரில் சமைச்சிங்கன்னா நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 கொதி வந்தவுடனே கீரையை போட்டுடலாம். நம்ம விறகடுப்புங்கனால இன்னும் ஒரு கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இதோட சமையலோட டைமே மொத்தமே 5 நிமிஷம்தான். 5 to 8 நிமிஷத்துக்குள்ளே இந்த குழம்பை இறக்கிடலாம். குழம்பு நல்லா கொதி வந்துட்டு இந்த நேரத்தில் இந்த கீரையை நம்ம அதில் போட்டுடலாம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கக்கூடிய ஒரு குழம்பு, நல்லா மணமாகவும் இருக்கும் குழம்பு. உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தானது, ஈஸியானது. அப்படியே நம்ம மறுபடியும் மூடியை போட்டு மூடி இறக்க வேண்டியது தான். வெந்த பிறகு குழம்பு நல்லா கொதித்து வந்துட்டு கீரையும் நல்லா வந்துட்டு அப்படியே குழம்பு தண்ணியே அப்படியே சுண்டு வந்துட்டு பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம அழகாக குழம்பை இறக்கிட வேண்டியது தான். ரொம்ப வாசனையாக இருக்குது. அப்படியே தெருவே மணக்கிற அளவுக்கு அந்த முருங்கைக்கீரையோட வாசனை அம்சமாக இருக்குது. இப்போ murungakeerai pulikuzhambu ready ஆகிடுச்சு. நம்ம அதை இறக்கிட வேண்டியதுதான். நம்ம அதை டேஸ்ட் பார்க்கலாம். பாருங்க, ஆவி பறக்க பறக்க இருக்குது. அப்பா, ஆஹா, நல்லா இந்த கீரையெல்லாம் அந்த புளி ஏறி அவ்வளோ ருசியாக இருக்கும். நல்லா சின்ன வெங்காயம்லாம் நல்லா வாசனையாக பிரமாதமாக இருக்குது. இந்த கீரை குழம்பை நீங்களும் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆஹா ஆ ம் இந்த குழம்புக்கு நல்லா அவிச்ச முட்டையை வச்சுக்கிட்டு சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருக்கும். அவிச்ச முட்டை, அப்பளம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு நல்லா இளையராஜாவோட பாட்டை கேட்டுட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், தரமாக இருக்கும். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் சேனலை பற்றி சொல்லுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்போது நான் இடையில இடையில சொல்கிற சின்ன சின்ன குறிப்புகள் தடப்படாமல் கிடைக்கும். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் புதிய புதிய சமையலை தொடர்ந்து நான் அந்த சேனலில் போட முடியும். உங்களுடைய ஆதரவு என்றைக்கும் எனக்கு வேணும். நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் என்னை அடுத்த ஒரு கட்டத்துக்கு அழைச்சிக்கிட்டு போகும். உங்களுடைய ஆதரவு என்னென்னைக்கு வேணும். நன்றி உறவுகளே.